ஓ முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயம் இல்லை. என் தங்கமே, உன்னை சுற்றி இருக்கும் நபர்களை நீ எப்பொழுது வீழ்ச்சி அடைவாய், உன்னை எப்படி வீழ்த்தலாம், உன்னுடைய பலவீனம் என்ன என்று ஒவ்வொரு நொடியும் யோசித்து உன்னை உன் துணையிடம் இருந்து எப்படி பிரிக்கலாம் என்றும் உன்னுடைய துணையின் வீட்டார்களை யோசித்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது அதில் பாதி அளவிற்கு முடிந்துவிட்டது. உன்னுடைய துணையும் அவருடைய வீட்டார்கள் சொன்னபடி கேட்டு நடந்து கொண்டிருக்கின்றார். அவர் உன்னை விட்டு கூடிய விரைவில் நிரந்தரமாக விலகி விடுவார் என்ற எண்ணம் அவர்களுக்குள் வந்துவிட்டது. அதனால் அவர்கள் எதை வேண்டுமானாலும் செய்யலாம். உன்னுடைய கண்களில் எப்படி கண்ணீரை வர வைத்து அதில் ஆனந்தப்படுவது என்று அவர்கள் யோசித்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் மனிதர்கள்தான் என்ற எண்ணத்தையே மறந்து விட்டார்கள். அந்த அளவிற்கு கொடியவர்களாக இருக்கின்றார்கள். நீ யாருக்கும் எந்தவித தீங்கும் இழைக்கவில்லை. பின்பு எதற்காக உன்னுடைய வாழ்க்கையில் இத்தனை கஷ்டங்கள்? உன்னை வீழ்த்தி விடலாம் எளிதாக என்று நினைப்பவர்கள் மத்தியில் உன் அப்பா நான் உன்னிடத்தில் இருக்கின்றேன் என்பதை மறந்து விட்டார்கள். நான் இருக்கும் வரை உன்னை எவராலும் வீழ்த்து அல்ல அசைக்க கூட முடியாது தங்கமே. உனக்கு பக்க பலமாக உன் அப்பா நான் இருக்கின்றேன். உன் துணைக்கு சொல் புத்தியும் இல்லாமல் சுய புத்தியும் இல்லாமல் யார் எதை சொன்னாலும் சரி என்று தலையாட்டும் பொம்மை போல ஆட்டிக்கொண்டிருக்கின்றார். அதனால் அனைவரும் எளிதாக உன்னுடைய வாழ்க்கையில் பகடை ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உன் அப்பா நான் உனக்கு துணையாக நிற்கின்றேன். உன்னுடைய துணையின் வீட்டில் அவருக்கு இரண்டாவதாக திருமணம் நடத்த முடிவெடுத்து விட்டார்கள். அதற்காக சிலரை வரவழைத்து வீட்டிற்கு அவர்களிடம் பேச்சுவார்த்தையும் நடத்தியிருக்கின்றார்கள். ஆனால் என் பிள்ளையான உனக்கு இது எதுவும் தெரியாது. உன்னுடைய துணைக்கும் அதில் விருப்பமும் கிடையாது. உன் துணையின் வீட்டார்கள் மட்டுமே அதில் ஆர்வப்பட்டு விருப்பப்பட்டு உன்னை கஷ்டப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு இவ்வாறெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உன்னிடத்தில் ஒன்றை சொல்கின்றேன். உன்னுடைய துணை எவ்வளவுதான் அவர்களின் பேச்சை கேட்டாலும் உன்னை விட்டு நிரந்தரமாக ஒரு பொழுதும் விலகி நிற்க மாட்டார், விலகி செல்லவும் மாட்டார். உனக்கான உன் துணை நிச்சயமாக உன்னிடத்தில் மீண்டு வருவார். நல்ல கம்பீரமாக ஒரு மனிதனாக நிச்சயமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன். என் பிள்ளையான நீ கவலைப்படாமல் தைரியமாக இரு. அனைத்தையும் கடந்து வந்து விடலாம். கவலைப்படாமல் இரு. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.